இந்த ஒக்கால ஒளியை இரும்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உண்டியலை கண்டுபிடிச்ச ஒரு அயோக்கிய ராஸ்கல்ஸ் இருக்கிறாங்க. இந்த திண்டுக்கலை நாசம் செய்த கம்யூனிஸ்ட்வாதிகள், இந்த திண்டுக்கலை நாசம் செய்த படுபாவி பாலபாரதி போன்றோர் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட்வாதிகள் நாசம், நாசம், நாசம். கம்யூனிஸ்ட் அலுவலகம் எதுக்குடா வச்சிருக்காங்கன்னா, ரஷ்யாவிலே ஒரு புரட்சி ஏற்பட்டது. அன்று இருக்கக்கூடிய அடிமை ஆட்சியை ஒழிச்சா அந்த கம்யூனிஸ்ட் ரஷ்யா ரஷ்யாவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தது. சீனாவுக்கு கம்யூனிஸ்ட் வந்து சேர்ந்துச்சு. ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து கம்யூனிஸ்ட் வந்து சேர்ந்துச்சு. அந்த கம்யூனிஸ்டை பின்பற்றக்கூடிய சீனா இன்று உலகின் வல்லரசு நாடுகளுக்கு சண்டையிடக்கூடிய இடத்துல சீனா இருக்கிறோம். ஆனா தமிழ்நாட்டுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வந்து சேர்ந்தாங்க. கட்சி ஆபீஸை எதுக்கு வச்சிருக்கீங்கன்னா, கள்ளக்காதல் நடத்துறதுக்கு லாஜா வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. இந்த நாட்டுல இந்த கொடுமையும் இந்த அயோக்கியத்தனத்தை விட ஏதாவது இருக்கிறதா? இருபத்தைந்து கோடி ரூபாய்க்காக இந்தியாவில் வாழக்கூடிய நலிந்த தொழிலாளர்களுக்காக இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியை வியாபாரம் செய்த அயோக்கிய கம்யூனிஸ்டுகளே, இதெல்லாம் கூட்டணி. முள்ள மாதிரி முடிச்சவைக்கெல்லாம் கூட்டணியாக இருந்து கொண்டு எங்க உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், அடிமை அதிமுக, அடிமை எடப்பாடி. ஆமா, அவர் அடிமை எடப்பாடி தான். எதனால் தெரியுமா அடிமை எடப்பாடி? நான்காண்டு காலமாக கொரோனாவிலே குற்றுயிருமாக கொலையுருமாக கிடந்த இந்த தமிழக மக்களை அடிமையாக இருந்து உயிரை காத்து மோடியின் கைகோர்த்து இந்த தமிழகத்தை உயிர் வாழ வைத்தார அந்த எடப்பாடி மோடியின் அடிமைதாயா, அடிமைதாயா. மோடியோட அடிமையாக இருந்து கொண்டு தமிழகத்திற்கு ஆறு அரசு மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்து சேர்த்தாரே அந்த எடப்பாடி இந்த தமிழக மக்களுக்கு அடிமைதான்.